Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. முத்தனப்பள்ளி பகுதியில் 10 வருடங்களாக ஊராட்சி நிர்வாகம் எந்த ஒரு அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என கூறி தேர்தலை புறக்கணிப்பதாகவும் கருப்பு கொடி ஏந்தி சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த மல்லப்பள்ளி ஊராட்சி முத்தனப்பள்ளி கிராமத்தில் சுமார் 10 வருட காலமாக அடிப்படை வசதிகளான சாலை வசதி, குடிநீர் வசதி, தெருவிளக்கு உள்ளிட்டவைகள் எவற்றையும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் ஊராட்சி நிர்வாகம் எதுவும் செய்து தரவில்லை என தெரிகிறது. இது குறித்து ஊர் பொதுமக்கள் மட்டுமின்றி வார்டு உறுப்பினர் சேகர் உள்ளிட்டோர் பல முறை அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என ஊராட்சி மன்ற தலைவர் இளப்புரட்சி சந்திரன் புகார் அளித்துள்ளார். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கூறியும் அப்பகுதி மக்கள் தங்களுடைய வீடுகளில் கருப்பு கொடி காட்டியும் அதே போன்று கருப்பு கொடி ஏந்தியும் பஞ்சூர் பகுதி வழியாக குப்பம் செல்லும் சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் அறிந்து வட்டாட்சியர் சம்பத் மற்றும் நாட்றாம்பள்ளி போலீசார் பொதுமக்களின் கோரிக்கை நிறைவேற்ற வழிவகை செய்வதாக கூறியதன் பேரில் பொதுமக்கள் அனைவரும் கலைந்து சென்றனர். இதன் காரணமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.
தேர்தலை புறக்கணிப்போம், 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 தேர்தலை புறக்கணிப்போம்.
யாரும் மதிக்கல. இன்னைக்கு பசங்களை வச்சு
ஸ்கூல் பசங்க எக்ஸாம் டைம். அவ்வளோதான், எக்ஸசைஸ் காலையில இருந்து உட்காருங்க.
அது வரைக்கும் கொஞ்சம் விடுமா.
நாங்க நிக்கிறதுக்கு நீ ஏப்பா இருந்த? ரெண்டு பேரும் சரவரை கூப்பிடுப்பா. ரெண்டு பேரும் ஆமா, பந்தாரப்பள்ளி தான் வேணும், மலைப்பள்ளி தான் வேணும். ரெண்டு சரவரை கூப்பிடு, கல்ல நட்டு உனக்கு அன்னைக்கு பண்ணி கொடுக்குறேன், அன்னைக்கு பண்ணி கொடுக்குறேன் இருக்கிறேன். உனக்கு என்ன பண்ண?
இல்ல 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 பிரச்சனை இல்லை.
அவதான் எதான ஒண்ணு சொல்லுவா, நான் தொலைக்கிறேன்.
எல்லா வீட்டு மேலுமே ஏற்றி வச்சிருக்காங்க.
கொடியை மட்டும் எடுத்து போறாங்க, அவ்வளவுதான்.
ஆமாக்கா.
எப்படி இருந்தாலும் ஒரு 60-70 வீடு இருக்கும்.
புத்துக்கோயில் இருக்கிறத யார் அப்படி சொல்லுவா?
அது என்ன பண்ணிக்கிறாங்க புத்துக்கோயில்ல?
பாம்பு வந்து குடிச்சு மேல அப்படின்னு.
போட்டோ சொன்னாதான் ஒருத்தர் எடுத்துன்னு இருக்காரு. என்னம்மா, இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். எல்லாம் பேசினுக்கிறாங்க, அவ்வளோதான், எல்லாம் பேசினுக்கிறாங்க. வந்துட்டுமா, ஒரு 5 நிமிஷம் வந்துட்டேன். வந்துட்டேன் வந்துட்டேன், ஒரு 5 நிமிஷம் வந்துட்டேன். முருங்கை தானே?